ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் படவேடு அருந்ததிபாளையம் காளைவிடும் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி 350க்கும் மேற்பட்ட காளைகள் இந்த காளைவிடும் திருவிழாவில் கலந்துக்கிட்டு இருக்கு. திருவிழா ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னணி காளைகள்லாம் கலந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தெருவோட சிறப்பு பேச்சாளர் பார்த்தீங்கன்னா சாமிஜி, நம்ம எருதுகட்டோட அனல் பறக்கும் பேச்சாளர்னு சொல்லலாம் சாமிஜி. கூட வந்து நரேஷும் சிவாவும் பேசுகிறாங்க. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர்கள் அவங்க தான் இன்றைக்கி வந்திருக்காங்க.
அருந்ததிபாளையம் ஊர் மாடு உள்ளாறு மாடு தொட்டா குப்பம் தயார். ரெடி பண்ணு சார் டக்குனு.
கோலார்பேட்டை மின்னல் ராணி கேம் சேஞ்சர் இன்றைக்கி நம்ம படவேடு அருந்ததியர்பாளையம் தெருவில் என்ன பண்ணுறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம பின்னாடி இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா போடம்பட்டி தங்கத்தளபதி. செம்ம ஒரு ஃபேமஸான மாடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் போடம்பட்டி தங்கத்தளபதி.
வாடிவாசல் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டநல்லியிலேருந்து வந்திருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் தானே, கிருஷ்ணகிரியிலேருந்து வந்திருக்காங்க.
கண்ணநல்லி. ஆமாம் ப்ரோ.
செகண்ட் 95 பாயிண்ட் ஒன்றாந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல்.
308 நபர்களை 338 நபர்களை அற்புதமாக அழகாக சிறப்பாக சென்ற 132 நபர்களை திருவண்ணாமலை மாவட்டம் படவேடு கால பைரவா 132 நபர்களை அழகாக அற்புதமாக அட்டகாசமாக ஓடக்கூடிய காளை படவேடு கால பைரவா பைரவா இழுத்துவிடு லெப்ட் வரணுமா ஆள் எடுக்கும் படவேடு கால பைரவா 138 நம்பர் காளை எங்கள் அருந்ததி போயா சிங்கார மேடையை சிறப்பாக அழகாக அற்புதமாக சிறப்பு செய்ய வரக்கூடிய காளை 138 நம்பர் காளை படவேடு கால பைரவா. மாறிடையா 138 நம்பர் காளை படவேடு கால பைரவா. 242 திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆட்ட நாயகி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் செல்வ நாயகி படவேடு சூரியன் சிட்டுக்குருவி. அட்டதூரம் சூப்பர் அட்டதூரம் 9 செகண்ட் 75 பாயிண்ட். ராணிப்பேட்டை மாவட்டம் கருங்காலி குப்பம் மகா மகா ராணி இழுத்து தட்டுவிடு. ராணிப்பேட்டை மாவட்டம் கருங்காலி குப்பம் மகா ராணி. கோரிமுனி ஆஹா இளைய தப்பி கோரிமுனி லெப்ட் சார் ஆளடிக்கிற மாதிரி left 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 sir super star ஐயாவுடைய காலை.
நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் காலையிலே வந்துட்டாங்க, நைட்டு வந்து தூக்கத்தில் இருக்காங்க.
நம்ம பின்னாடி இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா போடம்பட்டி தங்கத்தளபதி. செம்ம ஒரு ஃபேமஸான மாடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் போடம்பட்டி தங்கத்தளபதி. நம்ம படவேடு அருந்ததிபாளையத்துக்கு வந்திருக்காங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 12 o'clock 1 o'clock போல் தான் மாடு விடுவாங்க. ஏன்னா நிறைய மாடு இருக்குது, அதுக்கு பின்னாடி தான் விடுவாங்க. லாஸ்ட்டில் தான் ஒரு 12 o'clock மேலே தான் எல்லா மெயின் மாடுமே இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த மாதிரி ஒரு தோரணை நிற்கிறாரு பாருங்கள், பயங்கரமாக. நம்ம நிறைய தெருவில் வீடியோ எடுத்திருக்கோம், ஆனால் இங்கே தான் வந்து இவ்வளோ க்ளோஸாக வந்து கிட்ட ஃப்ரீயாக எடுக்க முடியுது. நம்ம இப்போ பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர்னு சொல்லுவாங்க. அது தெருவில் வந்து வழி காட்டினாங்கன்னா மாடு எங்கே இருக்குன்னே தெரியாது. அதுக்கப்புறமா கடைசியில் வந்து ஒரு 5 மாடு 10 மாடு இருக்கும்போது தான் மாடை விடுவாங்க. அப்படியே டப்புன்னு நல்ல ஒரு ரீடிங் வரும், ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நேம் எடுத்தது தான் ஜோலார்பேட்டை மின்னல் ராணி. பின்னாடி ரசிகர்கள்லாம் பாருங்கள், எல்லாம் செல்ஃபி எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜோலார்பேட்டை மின்னல் ராணி கேம் சேஞ்சர். ரசிகர்கள் எல்லாரும் தெருவில் அங்கே தெரு நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஐஸ் குடியாத்துல இருக்குது. ஏன்
செம்ம ஒரு லுக்கு பின்னாடி பாருங்கள். ஜோலார்பேட்டை மின்னல் ராணி கேம் சேஞ்சர். இன்றைக்கி நம்ம படவேடு அருந்ததியர்பாளையம் தெருவில் என்ன பண்ணுறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Vaadivaasal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டநல்லியிலேருந்து வந்திருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் தானே?
கண்ணண்டலி. ஆமாம் ப்ரோ.
கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்காங்க. எந்த மாட்டு கூட ப்ரோ வந்திருக்கீங்க?
ப்ரோ எங்க மாடு ப்ரோ, கண்ணண்டலி. கண்ணண்டலி சுபாஷ், மின்னல் சுபாஷ் ப்ரோ.
சரி, ஓகே ஓகே ஓகே.
இன்னொரு ப்ரோ, நாங்கள் வந்து மாடு பேசின்னு விடுறது ப்ரோ, எல்லா மாடும் விடுவோம்.
அப்படிங்களா? சரி, ஓகே
ஆமாம், 5000 ரூபாய் கொடுத்தா மணியானா.
Okay okay. ஏய் என்னப்பா அவன் அசால்ட்டாக போகிறான்? ஏய் செம்ம, இப்படி தான் இருக்கு நம்ம ஆளுடா. ஒன்றாந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல். மாடு விட்டாங்க, மாடு விட்டாங்க. 6 7 8 8 செகண்ட் 95 பாயிண்ட். ஒன்றாந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல். ஒன்றாந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல் 8 செகண்ட் 95 பாயிண்ட்.
ஜோலார்பேட்டை மின்னல் வந்து உள்ளே அட்டி பிடிச்சிட்டு போகிறாங்க லைனுக்கு. ஒன்றாந்தங்கள் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல் வந்து ஆள் அடிச்சிருச்சு. 2 இடத்துல ஆள் அடிச்சிருக்கு தெருவில். அதனால் கேன்சல் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெருவு போடுவாங்க. உள்ளே போகிறாங்க. இப்போது பார்ப்போம் என்ன ரீடிங் போகுதுன்னு சொல்லிட்டு. பெல்லாரி ராஜா குரூப்ஸ் ஓனரு அண்ணன். 9 second 79 point Moolakollai Indumathi express. Vaniyambadi junior super star. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா சீனியர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தெருவில் நம்ம சீனியரை பார்க்குறோம். படவேடு அருந்ததி பாளையத்தில் படவேடு அருந்ததி பாளையத்துக்கு வந்திருக்காங்க. பிஜிஎம் ராணி தொணமாடு வந்து லைனில் நிற்கிது. எப்படியும் 1 மணிக்கு மேலே வந்து மாடு போடுவாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் படவேடு அருந்ததியர் பாளையம் முதலாம் ஆண்டு காளைவிடும் திருவிழாவில் முதல் பரிசு அடிச்சுட்டு போச்சு. எல்கே மக்கள் மன்னன் பிளே பாய் விட்டாங்க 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 விட்டாங்க. உப்பு குட்டை சிலுக்கு மாடு விட்டாங்க. வந்துருச்சு வந்துருச்சு. செம்மையாக போவோம். உப்பு குட்டை சிலுக்கு லெஃப்டில் போகுது. 9 செகண்ட் 9 second 13 point.
Melpatti Sivaguru ரசிகர்களோட ஆரவாரத்தை பாருங்களேன், எப்படி ஆரவாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
9 second 57 point Melpatti Sivaguru. Erikuthi super star.
9 second 10 point ஏரி குத்தி super star. 9 second 34 point Katpadi junior Saibaba.
28 அடுத்த மாடு கொண்டு வா. நம்ம அண்ணன் பாத்தியா பழைய பிளாக் டாக்டர் அண்ணன் மாடு வந்தாரு. நம்ம கூட்டிட்டு நம்மளோட மாடு பாத்துனாரு. இப்படி விடுங்க மாட்டை வருகிற வரை 170 நம்பர் 7.
வாணியம்பாடி ஜூனியர் சூப்பர் ஸ்டார். ஆஹா, சின்ன திருவ மந்திரி லெப்ட், தெருவில் லெப்ட். ஆஹா, கரியா ராணி வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் ஜூனியர் ராணி. ஒத்த கொம்பனுக்கு இப்போ ராணி எத்தனை போய் சேர்க்கறத என்ன தலைவா வயசாகி போச்சு. நம்பர் 96 வாணியம்பாடி மாராப்பட்டு பன்னீர் ஐயாவுடைய மாடு. ஆஹா, வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் ராணி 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 ராணி. மந்திரி லெப்ட், தெரு லெப்ட், ஆள் நடிக்கும் உஷா. ஆஹா, லெப்ட் சைடு உஷா தலைவா.
96 நம்பர் வாணியம்பாடி ஜூனியர் சூப்பர் ஸ்டார். சண்டை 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 சண்டை. அங்க போய் left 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 எப்படி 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 10 செகண்ட் 14 பாயிண்ட்.
சும்மா பேர கேட்டாலும் அதிர்வு நம்பர் 10 நம்பர் காலை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாங்களே. டோக்கன் நம்பர் 10. ஆஹா, தமிழ்நாட்டுக்கு ஒரே தலைவர் வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் eruthukattu கட்டமா. வயசானாலும் உன்னுடைய ஓட்டம் உன்னுடைய செயல இன்னும் மாறாது. 1 கோடி ரசிகர்கள், 10 கோடி ரசிகர்களை கொண்ட ஒரே தலைவர்
தமிழ்நாட்டின் தலைமகனே வருக, மஞ்சுவிரட்டின் கதாநாயகனே வருக, மாராப்பட்டின் செல்ல மகனே வருக, பன்னீரின் பவுட மகனே வருக. ஆஹா, எழுதகத்தின் ஓல்டு கேட்கும் மரம். ஆஹா, ஓடியா மாறி சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டின் தலைமகனே வருக. சென்ற இடமெல்லாம் முதல் பரிசு தட்டி சென்ற நீங்கள் ஆவலோடு ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கின்ற ஓடியா மாறி சூப்பர் ஸ்டார் கோடான கோடி ரசிகர்களுக்கு வந்த ஓடியா மாறி சூப்பர் ஸ்டார் தமிழ்நாட்டின் தலைமகனே வருக. யாரும் அடிக்காத மாடு, மாடு யாரும் அடிக்காத, மாடு யாரும் அடிக்காத.
நம்பர் டோக்கன் நம்பர் 10 வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார்.
மாடு யாரும் அடிக்காத.
ரெட்டிப்பாளையம்.
தென் தாசரப்பள்ளி முத்து மாரியம்மா. ஆஹா, 423 தென் தாசரப்பள்ளி முத்து மாரியம்மா. முத்து மாரியம்மா. மின்ன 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 வந்துட்டாயா வந்துட்டா. 358 திருப்பதி ஆண்டவர் குருசு ரெட் ஆர்மி, ரெட் ஆர்மி ஏறி குத்தி
ஏரி குத்தி ரெட் ஆர்மி.
பல ஊர்களில் பல தெருக்களில் முதல் பரிசை தட்டி சென்ற திருப்பதி ஆண்டவர் குறித்த ரெட் ஆர்மி. 358 ஏறி குத்தி. ஆஹா, திருப்பதி ஆண்டவர் ரெட் ஆர்மி. பல வீடுகள், பல தெருவுகள், பல கிராமங்கள், பல பரிசுகள் தட்டி சென்றவர். ரைட் சைடு சா, ரைட் சைடு சா. பாபா வந்துட்டாயா வந்துட்டாயா. ஏறி குத்தி பெரியாண்டவர் திருப்பதி. ஏறி குத்தி பெரியாண்டவர் ரெட் ஆர்மி, ரெட் ஆர்மி. ஆஹா, right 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 right. சூப்பரா சூப்பரா வரையா. ஆறுவே ஒரு அழகா.
9 செகண்ட் 19 பாயிண்ட்.
9 செகண்ட் 19 பாயிண்ட். 9 செகண்ட் 19 பாயிண்ட். நான் அருந்ததிபாளையம் விழா தயவு செய்து வழித்துடு. பறக்கிறையா பறக்கிறையா. பல நேரங்களே பல பரிசுகளை தட்டி 9 செகண்ட். மாறுடு நான் மாறுடு. 264 லெப்ட் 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 சென்டர் சென்டர் centre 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 9 second 15 point. அப்பா, ரைட் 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 ரைட். கருகாலை லெப்ட் சென்டர் சென்டர் கிருஷ்ணகிரி கதா புயல் கேடிஎம் மின்னல் ராணி. மாறுடு. ஆஹா, Left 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 left. அடுத்த மாதிரி ரெடியா வச்சுக்கோ. Left left centre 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 full right. Right side தான், ரைட் சைடு ரைட் சைடு தான். அபாரமுறையா மின்னல் ரோடு ஓடிய நேரம் காடு வெட்டி குரு. ஆஹா, மேல மயில் நாட்டு நாயகர் வரா. அற்புதமா ரைட் சைடு ரைட் சைடு. ஆஹா, ரைட் சைடு ரைட் சென்று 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 சென்று. Left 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 left. 9 second 58 point
213. Sengottai right right
9 second 44 point. இன்றைக்கு அருந்ததி பாலை மீது என்ன அலங்காரம். ஆஹா, கம்பத்தம் இனியா நம்ம ரைட் சைடு தான். கம்பத்தம் இனியா ரைட் சைடு வரும். ஆஹா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற காலை அற்புதமான காலை விடமாட்டேன். ஆனா மாறு தட்டி விடா, மாறு தட்டி விடு. ஆள் அடிக்கும், ஆள் அடிக்கும். உஷா. ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு தான், ரைட் சைடு தான், ரைட் சைடு தான், ரைட் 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 சைடு தான். ஆஹா, ரைட் சைடு தான். சென்று சென்று வாணியம்பாடி வெற்றி தளபதியார் முன்னாடி இருக்கிற மாடு பின்னாடி இருக்கிற மாடு ரெடியா வச்சோம். ஆஹா, right side தான். Right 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 right. அபாரவரியா அபாரவரியா வெற்றி தளபதியா சென்ற நேரம் 9 செகண்ட் 31 பாயிண்ட்.
314 நம்பர்களை நேரில்
மேல பட்ட right side தான், right side left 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 right side தான், ரைட் சைடு ரைட் சைடு தான், லெஃப்ட் ரைட் லெஃப்ட் லெஃப்ட் சென்று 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 ரைட் சைடு தான், ரைட் சைடு தான். ஆமா ஆமா, 10 செகண்ட் 35 பாயிண்ட். ஆஹா, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிற மாடு லெஃப்ட் தான், லெஃப்ட் தான். கிருஷ்ணகிரி மின்னல் மாடு. அண்ணா மாடுடு, அண்ணா மாடுண்ணா, டைம் வேஸ்ட் பண்ணாத. அண்ணா மாடுடு, கிருஷ்ணகிரி மின்னல் மாடு. அண்ணா மாடு தட்டி விடு. அண்ணா மாடுண்ணா.
209 நம்பர்களே கிருஷ்ணகிரி அதிரடி நாயகி கிருஷ்ணகிரி மின்னல் ரோடு. ஆஹா, லெப்ட் வரும் உஷாரன்பா ஆள் அடிக்கும். பல ஊர்களை, பல பேர்களை, பல மாவட்டங்களை, பல நகரங்களை, பல மாநிலங்களை, பல பரிசுகளை தந்து சென்ற
அபாரமா அபாரமா. 8 செகண்ட் 62 பாயிண்ட். 8 செகண்ட் 62.
9 செகண்ட் 42 தஞ்சம்மன் எக்ஸ்பிரஸ் நம்பர் 419 மந்திர லெப்ட் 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 அம்மட்டி சூர்யா தஞ்சியம்மன் எக்ஸ்பிரஸ் லெப்ட் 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 வருகின்ற வாணி 118 நம்பர் வாணி லெப்ட் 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 சந்தோஷம் மகாராணி லெப்ட் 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 அட்டாசம் வரும், சூப்பரா வரும்,
28 நம்பர் அற்புதமான அழகான கிழமட்டுகள் ஜான்சி ராணி. ஆஹா, right hand sir, right hand sir, right hand sir, right hand sir, right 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 hand sir, right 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 hand sir. ஆபாரமா அற்புதமா ஒரு 9 செகண்ட் 23 பாயிண்ட்.
தென்னாம்பட்டு ராஜாதி ராஜா தென்னாம்பட்டு ரைட் ரைட் சென்று சென்று ரைட் ரைட் சென்று சென்று தென்னாம்பட்டு ஜூனியர் ராஜாஜி ராஜா ஆமார இந்த மண்ணில், இந்த வீதியில், இந்த தெருவில் இரண்டாம் பரிசை தட்டி சென்ற இளையராஜா ஐயா
லிப்பியா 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 லிப்பியா
லிப்பியா லிப்பியா 9 செகண்ட் 56 பாயிண்ட்.
எந்த ஊர் ப்ரோ?
பெண்ணகிரிண்ணா.
பெண்ணகர்.
ஆ ஆ, கலவு பக்கத்தில் இருக்குது.
எங்கே இருக்குது? கலவை பக்கத்தில். ஓகே ஓகே, கலவை பக்கத்துலேருந்து வந்திருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க. உங்கள் பேர் ப்ரோ?
பேர் பரத்ண்ணா.
பரத். எப்படி இருக்குது திருவிழா? போய் பார்த்தீங்களா?
தரமாக இருக்குண்ணா. நம்மளுக்கு புடிச்ச மாடு எல்லாமே வந்துக்குது இன்னைக்கு.
தரமாக இருக்கு.
ஆ, மின்னல் ராணி தான் வெயிட் பண்ணுகிறேன்.
பிடிச்ச மாடு எல்லாமே வந்திருக்கு. மின்னல் ராணி மதியத்துக்கு மேலே தான் போடுவாங்க போல இருக்குது, வெளியே இருக்குது.
ஆ ஆ சரி.
சரி ஓகே ப்ரோ, பார்ப்போம்.
ஆ சரி.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க உள்ள. இன்னைக்கு காளைவிடும் திருவிழா அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா யாரு தான் ப்ரைஸ் அடிப்பாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தெருவாக இந்த தெரு இருக்கும்.
10 செகண்ட் 99 ரூபாய். அடுத்த முறை கொண்டு
Vaadivaasal TV, Vaadivaasal TV. எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? நாற்றம்பள்ளியிலேருந்து வந்திருக்காரு நம்ம பிரதர்.
அந்த சந்திர மட்டும் காலையில லைன்
இந்த தெரு வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ரசிகர்களும் ரொம்ப ஆரவாரத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லா முன்னணி காளைகளும் இருக்குது, இந்த தெரு வந்து வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காளைவிடும் திருவிழா நடக்கிறதுக்கு முன்ன நாள் பெஞ்ச மழையில் எல்லா இடமும் ஈரமாயிட்டு அடிமந்தையெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு. மாடுங்க உள்ளே வந்த உடனே மாடுங்க உள்ளே வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதே மாதிரி கொணமந்தையிலுமே பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஈரம் இருந்ததுனால மாடுங்க சரியாக ஓட முடியல.
வந்தாங்க ரேஸ் பை.
அதனால் ஒரு சில முன்னணி காளைகள் எல்லாமே கிளம்பி போயிடுச்சு. எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம் தான் இது. நமக்குமே ஒரு பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சிருச்சு இந்த தெரு.
Vaadivaasal
ப்ளஸ் இன்னொன்று என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 o'clock அப்புறமா பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. மழை வந்ததுனால நம்மளால் கண்டினியூவாக வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன்னா நம்மளோட கேமரா வந்து வாட்டர் ப்ரூஃப் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்த வீடியோஸ் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க.
பண்ணுறாங்க ரேஸ் பை.
இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
9 second 87 point.